நேற்று சரியாக நம்மூர் டைம் பதினொன்று ஐம்பதுக்கு இரவு ஈரான் மொத்தம் பதினாலு மிசைல்ஸை தோஹா மேலே விடுது. கத்தாரினுடைய தலைநகர். அங்கே தான் அமெரிக்கனுடைய பேஸ் இருக்குது, அல் உத்தைத் அப்படிங்கிற பேஸ். அந்த பேஸில் பதினாலு மிசைல்ஸ், ஃபட்டே சாஹிப் அப்படிங்கிற டைப் மிசைல்ஸ். இதை வந்து medium range intermediate ballistic missiles. இதை லான்ச் பண்ணிட்டு இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வந்து ஆப்ரேஷன் அனன்சியேஷன் விக்டரி. அனன்சியேஷன் அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணுறது. இது ஒரு வெற்றிக்கான ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணுது. எதுக்காக இந்த பதினாலு மிசைல்ஸ் லான்ச் பண்ணாங்க அப்படின்னா, இந்த B two bombers மொத்தம் பதினாலு மிசைல்ஸ் அந்த மூணு நியூக்ளியர் சைட்ஸ்லையும் போட்டாங்க. அதனால இவர்களும் பதினாலு மிசைல்ஸ் அடித்தாங்க. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த பதினாலு மிசைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே கத்தார் அப்துல் ரஹ்மான் அல்தானி அப்படிங்கிறவர் தான் அந்த கத்தார் நாட்டினுடைய அதிபர். அவருக்கு தகவல் சொல்லிடுறாங்க, நாங்கள் இது மாதிரி அமெரிக்கன் பேஸை அட்டாக் பண்ண போகிறோம், உயிரிழப்புகள் எதுவுமே இல்லாமல் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கு அவர்கள் ஆயத்தமாகி விடுகிறார்கள். சொல்லிட்டு அடிக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி தான் இது. ஏற்கனவே ஈரான் சொல்லிடுறாங்க, இது மாதிரி அமெரிக்கன் பேஸை அட்டாக் பண்ண போகிறோன்ட்டு. அதுக்கு தகுந்தாற்போல் இந்த கத்தார் நாடும் அந்த ஏரியல் டிஃபென்ஸ் அந்த சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணாங்க. வந்த பதினாலு மிசைல்ஸையும் வானிலேயே அழித்து விட்டார்கள். அதற்கு முன்னாடியே பாதி மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதாவது பாதி அமெரிக்க வீரர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அந்த அல் உதைத் அப்படிங்கிற ஏர் பேஸில் வந்து மொத்தம் பத்தாயிரம் அமெரிக்க வீரர்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் பிரிட்டிஷ் நேஷன் இருக்காங்க. அதில் பாதி பேரை வந்து வெளியேற்றிடுறாங்க. ஈரான் ஏற்கனவே சொல்லியிருந்தா கூட இது மாதிரி உங்களை தாக்க போகிறோன்னு அவங்க வெளியேற்றிடுறாங்க ஐயாயிரம் பேர்த்த. நேற்று நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, கத்தார் நேற்று மாலை இந்த அட்டாக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கத்தார் ஏர் ஸ்பேஸில் எந்த விமான விமானங்களோ எதுவுமே பறக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஈரான் அட்டாக் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியும். ஏற்கனவே அந்த சிஐஏ இவர்களுடைய இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஈரான் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு தயாராகிறத இவங்க தெரிஞ்சிட்டாங்க. இருந்தாலும் அதை வந்து விமான தாக்குதல் மூலம் முறியடிக்க விரும்பவில்லை. ஏன்னா ஈரான் சொல்லிட்டாங்க நாங்கள் தாக்க போகிறோன்ட்டு, யாரெல்லாம் எங்களை அடிக்கின்றார்களோ நாங்களும் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக. ஏற்கனவே இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில். டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருக்கிறப்போ Iranian revolutionary guard commander Qasem Soleimani வந்து ஈராக்கினுடைய தலைநகரில் கொல்லப்பட்டார். அப்பொழுதும் இரண்டு ஏவுகணைகளை ஈரான் வீசியது. அதுவும் சொல்லிட்டு தான் வீசினாங்க. அதே போன்று இப்பொழுதும் வீசியது. இது ட்ரம்ப்புக்கு வந்து என்ன நினச்சாருன்னா, பரவாயில்ல ஈரான் வந்து சொல்லிட்டு இந்த மிசைல்ஸை வீசினாங்க, அதனால் உடனடியாக நாம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு பெஞ்சமின் நேத்தானியிடம் டொனால்ட் ட்ரம்ப் ஃபோனில் பேசுகிறார். இதான் கரெக்ட் டைம், நீங்கள் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உலக வல்லுநர்கள் experts, who blinks the first அப்படின்னாங்க. யார் இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு முதலில் ஓகே சொன்னது, சரி என்று சொன்னதுன்ட்டு. டொனால்ட் ட்ரம்ப் நைட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டார், ஏர்லி மார்னிங், இன்னைக்கு ஏர்லி மார்னிங்னு வச்சுக்கோமே. என்ன சொன்னார்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏற்பட்ட பனிரெண்டு நாள் போர், டுவெல் டேஸ் வார் அப்படிங்கிறார். இந்த பனிரெண்டு நாள் சண்டை ஓய்ந்தது. அதற்கு எப்படின்னா, அந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் படி முதல் பனிரெண்டு மணி நேரம் ஈரான் எந்தவித தாக்குதலும் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடாது. அடுத்த பன்னிரெண்டு மணி நேரம் இஸ்ரேல் ஈரான் மீது எந்தவித தாக்குதலும் நடத்தக்கூடாது. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சு போயிடுது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே அந்த சீஸ்ஃபயர் அமைதி உடன்பாடு அமலுக்கு வருகிறது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி ஈரான் உண்மையிலேயே ஒரு தைரியமான நாடு. God bless Israel, God bless Iran, God bless Middle East, God bless the world அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நேற்று நைட்டே அந்த ட்ரூத் சோஷியல் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் அதில் இவர் ரெக்கார்ட் பண்ணிட்டார் இந்த நான் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை. அதனால் இப்பொழுது அமைதி உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது ஈரானிற்கும் இஸ்ரேலுக்கும். ஆனால் அலி காமேனி என்ன சொன்னார்னா, ஈரானுடைய கலாச்சாரத்தை தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும், ஈரான் எப்பொழுதுமே சரணடைந்ததில்லை, இப்பொழுதும் சரணடையவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இதிலிருந்து who blinks the first அப்படின்னு சொன்னால், முதல்ல இஸ்ரேல் ஒத்துக்குச்சு. இதை வந்து கத்தாரனுடைய அதிபர் மூலமாக ஈரானுக்கு சொல்லப்படுகிறது. ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் எங்களை தாக்காமல் இருந்துச்சுன்னா நாங்கள் திருப்பி தாக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக அப்துல் ரஹ்மான் அல்தானி வந்து கத்தாரிலிருந்து யார்கிட்ட பேசினாருன்னா, பெசஸ்கியான் அப்படிங்கிறவர் ஈரானினுடைய பிரசிடென்ட், அவர்கிட்ட பேசுகிறாரு. அர்காச்சி அப்படிங்கிற ஃபாரின் மினிஸ்டர் ரெண்டு பேர்த்தையும் பேசுகிறாங்க. அப்புறம் J D Vance, vice president of U S A, அவரும் ஸ்வீடன் மூலமாக அந்த தூதர் மூலமாக ஈரானுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நேரடி தொடர்பு இல்லை, அதனால மூணாவது நபர் மூலமாக தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி இஸ்ரேல் சீஸ்ஃபயருக்கு ரெடி, அதனால் நீங்களும் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே அலி காமேனி சொல்கிறாரு, நாங்கள் யாருக்கும் சரணடைய மாட்டோம், ஆனால் இந்த அமைதி ஒப்பந்தத்திற்கு உடன்படுகின்றோம். ஏனென்று சொன்னால் எஸ்கலேட் அந்த வாரானது ஒரு மிகப்பெரிய பதட்டமாகி இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் முழுவதுமாக பரவக்கூடாது என்ற நல்லெண்ணத்திலும் நாங்கள் இதை ஒத்துக்கொள்கிறோம்னு சொல்லி கமேனி சொல்லிடுறாரு. இந்த நிலைமையில் இப்பொழுது போர் நின்று விட்டது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜலசந்தி, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ், அதை மூட போகிறது கிடையாது. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட், உலக பொருளாதாரம் பாதிப்படைய போவதில்லை. இது ஒரு நிரந்தர அமைதியாக உருவாக வேண்டும். மிடில் ஈஸ்ட், அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் எப்பொழுதும் அமைதியோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களும் அமைதியாக இருக்க முடியும், பொருளாதாரமும் நன்றாக இருக்க முடியும். அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். இப்போ இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இந்த பன்னெண்டு நாள் சண்டை நடந்தது இல்லையா, இந்த பன்னெண்டு நாள் வார், இதனால் உக்ரைன் ரஷ்யா இவர்களுக்கிடையே நடக்கின்ற அந்த போர் வெளியே வரல. உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அனுப்பிச்சு விட்டார். ஏன்னா ஈரான் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தும், அதை முறியடிப்பதற்காக ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் எல்லாத்தையுமே அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டார். இதனால் ஜெலன்ஸ்கி அங்கே வந்து திணறிட்டு இருக்காரு.
ரஷ்யா வந்து கண்டபடி குண்டு போட்டு பொதுமக்கள் இறந்து போகின்ற ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கிறது. எனவே இதெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். சொல்வது ஒன்று செய்வது ஒன்று இருக்கக்கூடாது. ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா வந்து ஈரான் மீது குண்டு போட்டது இறையாண்மைக்கு எதிரானதுங்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் இவர் இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயலை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் சொல்கிறது என்னென்னா, உக்ரைன் நேட்டோ கண்ட்ரி ஆகக்கூடாது, அதனால தான் நான் போர் தொடுத்தேன்கிறாரு. இஸ்ரேல் என்ன சொல்லுது, இது வந்து ஈரான் அணு ஆயுத நாடாக உருவாகக்கூடாது, அப்படி வந்தால் அது எங்களுக்கு ஆபத்துங்கிறாங்க, எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட்டுன்ட்டு. இப்படி ரஷ்யாவும் அப்படி சொல்லுது, இஸ்ரேல் அப்படி சொல்லுது. இருவரும் சொல்வது தவறு. உலகத் தலைவர்கள் ஒன்று கூடி இப்பொழுதாவது அமைதியை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ முடியும்.